வேட்டை கட்டிட்டு காலத்துக்கு மேல வச்சுட்டு தான் பேரும் கீழே இருந்து பார்க்கும்போது நம்மங்க வேற ஒன்றும் பிரச்சனை இல்ல தூக்கி போட்டிருப்பாங்க முத முதல்ல ஊமை விழிகள் விஜயன் சாரோட கலரையே மாத்தினதுல ரொம்ப முக்கியமானது முதல் காரணத்தை ஆபாவன சார் டைரக்டர்ன்ற யாருன்னா கதையெல்லாம் சினிமாடத்தை ஓட வைக்கிறேன் டைரக்டர் அப்புறம் தான் வசனம் வந்துருது அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிக்கிற அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு அவங்க சைட்டிட்டு போவாங்க யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க பேரழைகளோட எல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம் டைரக்டர் கே விஸ்வநாத் இங்கே டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு ஹீரோ ஹீரோயின் ரெண்டே ஹீரோயின் வச்சாரு ப்ரொடக்ஷனில் டிஃபன் என்ன விட்டுருந்து சீனில் எதிராக ஃபர்ஸ்ட் ஷாட்டு சீன் பேப்பர் உண்டாய் டைலாக் உண்டாய் ஏ ஃபஸ்ட் ஷாட்டு அதான் டேரக்டரோட சேலஞ்சு சீன் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்குண்ணா எதடா ஃபர்ஸ்ட் ஷாட்ன்ற மாதிரி இப்போ இது எங்கே இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு எனக்கு என்னன்னா விஜயான் சாரையும் ராவுத்தர் சாரையும் ஆரம்பிக்காமல் தொட முடியாது மதுரை வடக்கு ஆவணி மூல வீதி மேலாவணி வீதி சந்திப்பில் ஜெயனாஸ் ஃபினிம்ஸ்னு ஒரு ரிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ரா ராவுத்தர் சார் ரொம்ப அழகாக இருப்பார் கண்ணு கண்ணுமா இவர் கதர் வெட்டி கதர் சேர்த்து ரெண்டு பேரும் வேட்டி கட்டிட்டு காலத்துக்கு மேலே வச்சுட்டு தான் நிற்கிற ரெண்டு பேரும் கீழே இருந்து பார்க்கும்போது நம்மங்க வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ட்ராய்ட் போட்டிருப்பாங்க இப்படி தான் தூக்கி நிற்கிற நாங்கள் அங்கே ஒரு படிப்போகருக்கு நான் டுட்டோரியல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு ஒரு படிப்பகருக்கும் அங்கே பேப்பர் படிச்சிட்டு எனக்கு ஒரே பேர் பீரியட் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தால் ரெண்டு பேர் வருவாங்க அங்கே ஒரு பாய் கடை ஒன்று இருக்கும் அது வந்து ராவத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தரார் ரெண்டு பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேட் சிரட்டு அப்படி எடுத்து ஒரு ஷர்ட்டு ரெண்டு பேரும் பண்ணிச்சுட்டோம் நாங்கள் பேப்பர் படிச்சுட்டுவோம் ரெண்டு பேர் வந்தோன்னே எங்களுக்கு அல் வாங்க யார் இந்த உருவத்திலாம் இங்க வா இந்த கை அப்படி கூப்பிடு இப்படி இங்க வா இல்லைங்க அண்ணே ட்ரெட்டோரியல் ஏ ட்ரெட்டோரியலை படிக்கும் எந்த ட்ரெட்டோரியல் வாசன் டூட்டோரியல் யார் இரலப்பேன் அந்த பரிசு இரலப்பேங்க கிடையாதுலையா ஆ தங்கும் அடிக்க முடியல அண்ணா இல்லைண்ணே என் கூட ஓஎஸ் சார்னு ஒரு போலீஸ் சேர்ந்து ரிட்டையர் டே யாருன்னா ரெண்டு பேரும் வர்றாங்க நம்ம முடிப்போம் விரட்டாங்க தெரியலோடய எனக்கும் தெரியாதா பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சிலிம்ஸ்மோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸ் இருந்தது அதுக்கப்புறம் தான் விஜயாந்த் சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது டிஎம்எம் டூ தம்பி கார் அம்பாஸ்டர் கார் இருக்குல்ல அது வந்து நியூ பஸாரில் ஒரு மாறுவாடிக்கிட்ட ஃபைனான்ஸ் போட்டிருக்கா ரவுத்தர் சாரும் விஜயந்த சாரம் உட்காந்துருக்காங்க நாங்கள் ராஜா ஆயிரத்தில் வேலைக்கு சேர்ந்துட்டேன் நான் உள்ளே போய் நுழையிறேன் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க நம்பே வணக்கம்ண்ணே நான் உங்களை அங்கே வடக்கான பார்த்துக்கிறேன் அப்படியா இங்கே என்னையா நான் பாரதராஜ் ஏ பாரதராஜர் வேலை சேர்ந்து ரவுத்தர் பாரா பாரதராஜில் வேலை செய்யறாங்கடா நம்ம ஊர் காரண்டா அறிவுப்படுத்துகிறாங்க நீ ஃபைனான்ஸ் போட்டு அந்த டிஎம் டூ ரெண்டுக்கு கார் வாங்குறையா செகண்ட் ஹேண்ட் கார் நல்லா ஓடணும் உடனே பார்க்குறியா நான் பார்க்குறேன்னு அதுக்கப்புறம் இப்படி இது இவரை பத்தி பேசினா இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் பேசணும் விஜயந்த வச்சு படம் எடுத்த எஸ் ஏந்திரசார் சார் ஒரு படத்துக்கு பத்து நிமிஷம் பேசுகிறாலும் விடிய விடிய ராமாயணம் மாதிரி ஸோ விஜயாந்த சாரோட இந்த கேரக்டரேஷன் தான் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கும் வேண்டியவராக இருந்தவர் சரி ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து படிச்சுட்டு வந்தவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு ஃபேவரபுளா இருக்க மாட்டாங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு மித்து இருந்துகிட்டே இருந்துச்சு அப்போ செல்லுமணி சார் ஆர் உதயகுமார் சார் இவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தாத்தா திரு ஆபாவான நினைவுபடுத்தாம பேசுனா அது அழகு இல்லை அவர் தான் முதல் முதல்ல ஊமை விழிகள் விஜயன் சாரோட கலரையே மாற்றினது ரொம்ப முக்கியமானது ஃபிலம் இன்ஸ்டி ஸ்டூடெண்ட்டுக்குன்னு அதனுடைய முதல் காரணகர்த்தா ஆபாவும் சார் நம்ம விஜயபாணி ஸ்டுடியோ லேபுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மாடி அந்த மாடியில் தான் ஆபாவணும் சார் ஆஃபீஸருக்கும் ஒரு முறை விஜயன் சார் கதர்வெஸ்டி கதர் சட்டியோட ராவுத்தர் ரெண்டு பேர் வந்து ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அந்த ஃபண்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் பம்ப் பண்ண ஆரம்பிச்சு பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது அதுக்கப்புறம் தான் அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து குஞ்சுமோன் சார் வந்தாங்க கதிர் வந்தார் மணிரத்தன் வந்தார் ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஆபாவனன் சார் வந்ததுக்கு அப்புறம் தான் பிலிம் மினிஸ்டர் முடிச்சுட்டு நேராக ராஜாபாதர் சீட்டுக்கு போங்க கதை சொல்லுங்க சரி இப்போ புலர் விசாரணையும் டைரக்டருங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க வளர்கிற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு பேர் ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க புலர் விசாரணை கேப்டன் போடுவார் ஒரு வரையில் கதை சொல்லுங்க படம் ஓடுறதுக்கு கதை வேணும் இல்லை டைரக்டர்ன்றவன் யாருன்னா கதையை இல்லாமல் சினிமா எடுத்து ஓட வைக்கிறதா நான் டைரக்டர் அப்புறம் தான் வசனம் வந்துருதே அதுக்குள்ள டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது விஜயகாந்த் வசனம் எழுந்திருக்கே பிறப்படுத்த ராயத்தளிக்கலாம் இல்லை இந்த படத்தில் மேனா தேட்டரில் ப்ரொஜெஷன் பாரதியராஜாவோட புதுநெண்ட புதுநாட்டும் இந்த படமும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அப்போ பாரதியராஜா சார் போட்டுக்காங்க நான் படம் பார்க்க போனால் கிளைமேக்ஸில் எல்லாம் அறிவித்துக்கு முன்னாடி அவரோட டைலாக் பேசிட்டே இருக்கார் விஜயாந்த் சார் அரசாங்கத்தை எடுத்து பேசுகிறார் எல்லாம் பேசுறோம் இந்த படம் தேறாது இல்லை கிளைமேக்ஸில் விஜயா அந்த அடிக்காமல் அவரோட டைலாக் பேசிட்டு காரணம் டைலாக்லாம் பயங்கரம் அது பார்த்தா கிளாப்ஸ் இந்த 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 தேட்டர் தான் அந்த படம் பார்த்தேன் உயிரோட இருக்கிறதே பிள்ளை சார் திருப்பி கமலா தேட்டரில் இந்த படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு லே தெரியான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டரில் அனல் பறக்கிறது நடந்தது ஸோ இத்தனை சிறப்பம்சங்களை தாண்டி விஜயாந்த சார் எல்லாரும் வாழ்த்து பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நிறைய படம் லாஸ் வந்தாலும் கவலைப்படாமல் எடுத்தது அது ஒரு பெரிய வரலாறு அதனால தான் இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து முப்பது வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேசுகிறோம் இது விஜயான் சார் இப்போது திருமதி ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் இப்போ அந்த பாட்டில் எல்லாரும் பார்த்தாங்க அழகாக இருக்காங்க அந்த தலைமுறையில் நான் வேலை செஞ்சும்போது அவங்க ஹீரோயின் நான் கேமராமேன் பிரபு சார் ஹீரோ சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங் அப்போ சிவாஜி ஐயா உடம்பு சரியில்ல புரோபேசர் கிளம்பி வந்துட்டாங்க இறந்துட்டாங்க ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது நாங்கள் புரோபர் வந்ததுக்கப்புறம் திருமதி ரம்யா கிருஷ்ணன் வச்சு ஷார்ட் எடுக்கணும் அதில் ஒரு வரி பாடல் வரி வந்து சதிராடுமையில் அடிக்க சந்தோஷ மலை பொலியின்னு வரும் அப்போ வந்து நம்ம கான் சாப்பிட்றவங்கள முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம் ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போக மாதிரி இருக்கு அந்த இடம் லைட்டாக இருக்கு அந்த இடம் லைட்டாக இருக்கு மற்ற டார்க்காக இருக்கு எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுத்துடாமட்டு பஸ்ஸு டிரைவர் உட்பட சொல்லிட்டு ரமேஷ் அம்மா இங்கே ஒரு எல்லோ சேலையை இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் ரோட்டில் இருந்து தேக்டரில் கார் பார்க்க இருக்கு அந்த டிஸ்டன்ஸை சொல்கிறேன் இங்கே அங்கே தகடகன்னு இறங்கி அவங்க அசிஸ்டன் ஒரு பக்கம் ஒரு சேலை பிடிச்சிக்கிட்டான் நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலை பிடிச்சிக்கிட்டேன் மழை போகிற தண்ணி போகிறார்கள அதுக்குள்ளே குதிச்சு கடைக்கடை கட கடக்குன்னு டக்குனு சேரையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங்க் பண்ணி நடிச்சு கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றிம்மா இருபத்தஞ்சி வருஷம் கிடச்சி நான் உங்களுக்கு இந்த மேடையில் நன்றி சொல்கிறது எந்த அது விஜயகாந்த் சார் ஆகட்டும் இவங்களாகட்டும் ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்ட்டிஸ்ட்னா ஒரு விஷயத்தை இதுக்கோ சொல்கிறாங்க சொன்னால் நல்லா இருக்கும் பிளைண்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது அது விஜயான் சார் மாத்திரமில்ல திருமதி ரம்யா கிருஷ்ணன் அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிற்கிது பொள்ளாச்சி சுசீலா அழகாக இருக்குது நீ அதெல்லாம் ஓனிச்சிக்கலாம் இங்கே பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகா இருக்காங்க அவ்வளோ எங்காக இருக்காங்க சரி அவங்க இருக்காங்கன்னா மசூத்தி பேபி மாவெல்லாம் சாட் வச்சிருக்கீங்க சார் இப்பதான் முப்பத்தி இருபது சி அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிற்கிற அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு அவங்க சைட்டிட்டு போவோம் யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க இப்போ பேரழிகளோட எல்லாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம் ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது வாய்ப்புக்கு நன்றி இந்த படம் நிச்சயமா வெற்றி பெறணும் சின்ன விஜயகாந்த் சின்ன விஜயகாந்த் நீங்களும் எல்லாத்தையும் ஜெயிக்கணும் என்னோட மனமார்ந்த வார்த்தைகள் உங்க அப்ப செஞ்ச புண்ணியத்துக்கு நீங்க எல்லாம் ஜெயிச்சு ஆகணும் அது ஒரு வார்த்தையா செஞ்சுக்கிறேன் நன்றிப்பா வணக்கம்